அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன விஷயந்தான் பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அந்த விஷயத்தில் உங்களுக்கு தொப்பை குறையிறது, கொழுப்பு குறையிறது, உடலில் இருக்கக்கூடிய வெப்பம் குறையிறது, உடல் பருமன் குறையிறது, தைராய்டு பிரச்சனை, அதுக்கப்புறமா வந்து ஜீரண கோளாறுகள், அதுக்கப்புறம் ரத்த குழாய் அடைப்பாக இருக்கிறது இல்லைங்களா, அது நீங்கிறது, அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகிறது, கண் பார்வை திறன் அதிகரிக்கிறது, களைப்பு நீங்கிறது, இது அத்தனை விஷயமும் 12 விஷயமும் ஒரே சின்ன விஷயத்தில் எல்லாமே சரியாக போகுது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் கண்டிப்பாக முடியுங்க. நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிறப்போ உங்களோட உடலில் கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். இதுக்கு பெயர் வந்து சூரிய முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய முத்திரை நம்ம செய்யறதுனால நம்ம உடம்புல எந்த அளவுக்கு தேவையோ வெப்பம், அந்த வெப்பத்தை மட்டும்தான் தக்க வச்சுக்கும், மீதி எல்லாத்தையும் வெளிப்படுத்திடும். நமக்கு நம்ம உடம்பு எப்பவுமே சில உஷ்ணத்தோடயே இருக்கும். ஓரளவு உஷ்ணம் இருந்தால் தான் நம்ம உடம்பு வந்து கரெக்டாக வந்து செயல்படும். நமக்கு உடம்புல ஹீட் இல்லை அப்படின்னா அதனால் நிறைய விளைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அந்த வெப்பத்தை தான் நம்ம உடம்புல கண்ட்ரோல் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் 5 நிமிஷம் ஸ்டார்டிங்கில் 10 to 20 நிமிஷம் வரையும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா 5 மினிட்ஸ் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சுட்டு அப்புறம் நீங்கள் பழகி பழகி தினமும் 10 to 20 minutes பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன அத்தனை விஷயமும் நடக்குங்க. நீங்கள் எவ்வளவோ எக்ஸசைஸ் பண்ணலாம், அப்புறம் யோகா, மெடிடேஷன் எல்லாம் பண்ணலாம். இது எல்லாம் பண்ணுறதை விட இது வந்து அக்குப்ரெஷரோ இந்த நிறைய எப்படி சொல்கிறது, உடம்புல ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு மாதிரி நடைபெற்றிருக்கிறது. அந்த மாதிரி இது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் தாராளமாக இந்த முத்திரையை கடைப்பிடிங்க. 2 கையிலையும் பண்ணணும், ஒரே நேரத்தில் பண்ணணும். மினிமம் 5 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரையும் பண்ணலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னா 5 நிமிஷம் பண்ணுங்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களோட என்ன பிரச்சனை இருக்கோ, அந்த உடல் ரீதியாக, சூடு ரீதியாக, உடம்பு உஷ்ணத்தை ரீதியாக என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு அதை மனசால நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த சுவாசத்தை மட்டும், உள்ளே போகிற வர்ற மூச்சையை மட்டும் கண்காணிச்சுட்டு அந்த முத்திரையை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்புல ஹீட் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். உங்கள் உடம்புல இந்த அத்தனை பிரச்சனையும் சரியாயிரும். சரிங்களா? இந்த முத்திரை எப்படின்னா, இந்த மோதிர விரல் இருக்குங்களா, இந்த மோதிர விரலை கட்டை விரலை இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி வச்சுக்கணும். உட்காந்துட்டு நம்ம சப்பளங்காலம் போட்டு உட்காந்துக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கணுங்க. இந்த மாதிரி இப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து, அதாவது மோதிர விரலை கட்டை விரலால் அழுத்தி பிடிச்சிக்கிறது. அழுத்தி பிடிச்சிட்டு நம்ம இந்த மற்ற 3 விரலும் நேராக இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த விரலை 5 நிமிஷம் ஆரம்பத்தில் நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா போக போக 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரையும் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உடல் பருமன் குறையிறது, கொழுப்பு குறையிறது, உடலில் வெப்பத்துடைய கம்மியாக இருக்குது வெப்பம் அப்படின்னா அது அதிகரிக்கிறது, மன அமைதி அமைதியாக இருக்கிறது, உடல் பருமன் இந்த மாதிரி தொப்பை குறையிறது, A to Z நமக்கு தேவையான அத்தனையும், நம்ம உயிர் வாழ்கிறதுக்கான அத்தனை சக்தியும் இந்த பிரபஞ்சத்தில் இந்த வெப்பத்தின் மூலிமா தைராய்டு சுரப்பி கூட நல்லா வேலை செய்கிற அளவுக்கு இது வேலை செய்யக்கூடிய முத்திரைங்க. இந்த முத்திரையை நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள், நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த இன்னொரு முத்திரையோடு நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். இந்த முத்திரையை செஞ்சு அனைவரும் நலமோடு வாழணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம். எனக்கு நீங்கள் உங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த முத்திரையினால் நிறைய பலன்கள் இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.